அடுத்து இணைகின்றார் கவிஞர் மருத்துவர் ஆசா kandhan அவர்கள், திருவொற்றியூர் சென்னையிலிருந்து. வாருங்கள் ஐயா.
மாண்புமிகு மகளிர் வாழி என்ற தலைப்பில் கவிதை களம் நிகழ்ச்சியில் தமிழ் அருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆசா kandhan வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் அம்மையே.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம் kandhan.
கவிதை தலைப்பு மாண்புமிகு மகளிர் வாழி. பெண்ணென ஒதுக்கிய காலமும் போயிட பெருமையாய் விகிதமும் ஒதுக்குகின்றார். உண்மையில் பெண்களே கல்வியில் மிகுதியாய் ஓங்கிடல் வளர்ச்சியை கூட்டிடுதே. ஏட்டினில் எழுத்தினில் போற்றிடும் பெண்மையின் ஏற்றமும் வீட்டினில் விளங்கிடுமா? நாட்டினில் முழங்கிடும் மகளிரின் அமைப்புகள் நயன்மையை முழுமையாய் பெற்றிடுமா? ஆட்சியில் அமர்ந்திடும் அரசினர் முயற்சியில் ஆணவ கொலைகளும் மறைந்திடுமா? பாட்டிடும் வன்முறை கலைந்திட ஆண்களும் மனத்தினில் உண்மையாய் மாறுவாரா? பலரும் மனைவி அன்பை பேணல் பண்பாம் ஆணின் கடனே. பற்றாய் நடந்து பிழையை பொறுப்பின் பாழாம் வாழ்வும் மாறுமே. இடராய் ஆணும் இருத்தல் நன்றோ, இல்லாள் ஏக்கம் தொடர்வதோ? இருவர் இணைந்தே வாழ்வில் நடப்பின் ஏற்றம் எளிதாய் வாய்க்குமே. மனைவியின் சொல் கேட்டே மாண்புற வாழ்ந்திடும் மாந்தரும் உண்டென்றோ? மருந்தாய் அவள் மறு தாய் அவள் மருந்தாய் அவள் மறு தாய் அவள் மறுவிழா மகள் பெருமை கொள்வகை மனத்தினில் வைத்தலும் நன்றே என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழ் அருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆசா kandhan, திருவொற்றியூர், சென்னை.
ஆம். ஆமாம், ஏட்டிலும் பாட்டிலும் சமத்துவம் இருந்தால் போதுமா? இருவர் இணைந்து இயல்பாய் வாழும் குடும்பங்களிலும் அது இருக்க வேண்டும். மருந்தாய் இருப்பவள் பெண் என்று குறிப்பிட்டு அந்த கவிதையை தந்திருந்தார் கவிஞர் kandhan ஐயா அவர்கள். சிறப்பையா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைகின்ற.